அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறது இறைவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். செப்டம்பர் அஞ்சாம் தேதி உலகம் முழுவதும் மீலாது விழா கொண்டாடப்பட்டது. அந்த மீலாது விழாவில் லக்னோயில் மீலாது விழாவில் I love Muhammad என்ற வாசக போர்டு பேனர் வைத்த ஒரே காரணத்துக்காக லக்னோ போலீஸ் அந்த சகோதரர்களை அடித்து உதைத்து எஃப்ஐஆர் போட்டு கைது செய்திருக்கார்கள். அது இல்லாமல் I love Muhammad சொல்லக்கூடாது என்றாரு லக்னோ போலீஸும், பிஜேபி ஆளுகின்ற மகாராஷ்டிரா, குஜராத் அந்த போன்ற மாநிலத்தில் I love Muhammad எங்கெங்க சொல்லுகிறார்களோ அங்கெல்லாம் முஸ்லிம் சகோதரர்கள் வழக்கு தொடர்கிறது, லத்தி சார்ஜ் செய்யப்படுகிறது. வரையில் மதரசாவில் ஜும்மா தொழுகை பின்னால் மிகப்பெரிய ஒரு I love Muhammad என்ற அந்த மாணவர்கள் நடத்தின போராட்டத்தில் லத்தி சார்ஜ் செய்யப்பட்டிருக்குது. அதனால் தமிழகத்தில் ஒரு கோடி I love Muhammad சமர்ப்பிப்போம் என்று அறிவித்திருக்கும் சுன்னத் ஜமாத் கூட்டமைப்பு சார்பாக. அதனால் இந்த காணொலியில் பார்க்கும் சகோதரர் எல்லாம் நீங்கள் இந்த காணொலியில் I love Muhammad என்று நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். அதனால் I love Muhammad என்று நீங்கள் எல்லாம் இதில் இந்த காணொலியில் நீங்கள் பதிவு செய்து இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் தெரியப்படுத்துவோம் என்று தெரியப்படுத்த வேண்டும். கமாண்ட்ஸில் I love Muhammad நீங்க சொல்ல வேண்டும். I love Muhammad நம்ம சொல்லி வருகின்ற அக்டோபர் பதினோராம் தேதி ஒரு பேரணி இருக்கிறது. I love Muhammad Pudupettai பாலத்திலிருந்து மாலை மூன்று மணிக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பேரணியில் I love Muhammad என்ற அந்த பேரணியில் நீங்க அனைவரும் கலந்து கொண்டு ஒரு கோடி I love Muhammad சமர்ப்பிப்போம் என்று நீங்கள் எல்லாம் சபதத்தை எடுத்துக்கொண்டு அந்த பிரம்மாண்டமான பேரணியில் கலந்து கொண்டு என்று அன்போடும் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.